Hi friends, welcome to Yashikar. ரொம்ப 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 ஆசையாக எதிர்பார்த்த ஒரு திருமணம். எஸ், நம்ம பவித்ராவும் திரவியமும் பேர் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னும் போது இவங்க தான் ஜோடி அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆசையாக அவ்வளோ ஆர்வமாக எதிர்பார்த்த ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லணும் நம்மளோட சிந்து பைரவி சீரியல். இப்போ இந்த மேரேஜ் ட்ராக் ஏண்டா இப்படி ஒரு மேரேஜ் ட்ராக்கு, இப்போ இந்த மேரேஜ் ட்ராக் அவசியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. உண்மையாக சத்தியமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக இப்போ இந்த மேரேஜ் ட்ராக் கொண்டு வராமையே இருந்திருக்கலாம். கொண்டு வராமல் இருந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த டாக்டர் பொண்ணோட சுயரூபம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் சிந்துவை மேரேஜ் பண்ணுற மாதிரி சிவா அப்படின்னு கொண்டு வந்திருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். சீரியல் ஓகே ஏதோ ஒன்று போகுது அப்படின்ற மாதிரி. சுத்தமாக எதிர்பார்க்கல இவ்வளோ நெகட்டிவாக ஒரு பொண்ணை காட்டணுமா அப்படின்ற மாதிரி. வேறு ஏதாவது ரீசன் இருக்குமா சிந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியும் தோணிகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் சாமி மேலே சத்தியம் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் சின்ன பிள்ளைய சத பொய் சொல்ல வைக்கிறாங்க. அப்படியே சூழ்நிலை கைதியாக இங்கே ஹீரோ இருக்கிறத பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. பாவமாக இருக்குது ஒரு பக்கம் அவரை பார்க்கறதுக்கும், என்னடா நடக்குது சீரியலில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வேறு வழியே இல்லை, நாளைக்கு சிந்து கழுத்தில் சிவா வந்து தாலி கட்டிடுவார். இதுக்கப்புறம் என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் சிந்து அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இங்கே சிவாவோட நிலைமையில இருந்து யோசிக்கும்போது சிவா என்ன பண்ணாலும் தப்பே கிடையாது சிந்துவை அப்படின்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.